எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தேசிய சீர்திருத்த இயக்கத்தோட ஆண்டு விழா வர டிசம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் நடக்க இருக்கு. இந்த விழாவில் உங்கள் விருப்பத்திற்கேற்ப சில சிறப்பு விருந்தினர்களும் கலந்துட்டு தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. அதே போல் இந்த விழாவில் கலந்துக்க விரும்புகிற மக்கள் இந்த விழாவினுடைய செலவுகளை பகிர்ந்துக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா நன்கொடை வழங்கி ஆதரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோங்க. இந்த நன்கொடை வந்துட்டு இந்த விழா ஏற்பாடுகளுக்கும் மதிய உணவுக்கும் மற்ற சில சிற்றுண்டிகளுக்கும் செலவு செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் எல்லாரும் இந்த விழாவில் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு பதிவு செஞ்சுக்கங்க. இதுக்கான கூகுள் ஃபார்மும் நாங்கள் இணைச்சி அனுப்பியிருக்கோம். இதில் பதிவு செஞ்சுக்கிட்டு இந்த விழாவில் கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கிறோங்க. அதே மாதிரி வர்ற அதே டிசம்பர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய மூன்று தேதிகளில் முதல் முறையாக தேசிய காந்தி அருங்காட்சியகத்தினுடைய அமைப்புட இணைஞ்சி காந்தி அடிகளை வந்துட்டு ஒரு சட்ட வல்லுநராக அரிய நினைவு கூறக்கூடிய அரிய புகைப்பட கண்காட்சியை வந்துட்டு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த மூன்று நாட்கள் இந்த புகைப்பட கண்காட்சி காந்தியடிகள் தனது உரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆற்றிய அரசு கலைக்கல்லூரி சேலம் ஏழு அந்த மண்டபத்திலேயே இந்த கண்காட்சி, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மண்டபத்திலேயே அவர் உரையாற்றிய இடத்திலேயே இந்த கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இது ரொம்ப சிறப்பான விஷயங்க. இந்த கண்காட்சி இலவச என்ட்ரி தாங்க. யார் வேணாலும் இதில் வந்துட்டு பங்கெடுத்துட்டு அவர் வந்துட்டு வழக்கறிஞராக இருபது ஆண்டுகள் எப்படி பணியாற்றி இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். இது மக்கள் இந்தியாவில் எப்படி வாழ்கிறதுக்கு முனையணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தையும் இது கொடுக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இந்த கண்காட்சியிலையும் எல்லாரும் அனைவரும் கலந்துட்டு சிறப்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.